ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மொறு மொறு மசாலா கடலை தான் செய்ய போகிறோம். எண்ணெயில் கடலையில் நாம் சேர்க்கும்போது கையில் எல்லாம் சூடு பட்டுரும். கையில் சூடு ஒட்டுமே படாமல் நம்ம மசாலா கடலை செய்யலாம். எப்படி என்னோட டிப்ஸு இந்த வீடியோவில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வறக்காத பச்சை நிலக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த நிலக்கடலை நீங்கள் உங்களோட விருப்பம் போல் எடுத்துக்கலாம். நிலக்கடலை எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெயை நாம் சூடு பண்ண போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெயை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அடுத்த ஒரு பாத்திரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கூடிய நிலக்கடலை மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இது கூட கிறிஸ்பினஸுக்காக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாய்த்தூள். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து ஒரு பத்து பல் பூண்டுக்கு தட்டி சேர்த்துக்கணும். ரொம்ப நல்லா தட்ட வேண்டாம், லைட்டாக தட்டி அப்படியே சேர்த்தா போதும். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடணும். எல்லாமே நல்லா கலந்து வரணும். கடலை கூட நம்ம மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நாம் இது கூட ஏற்கனவே நாம் எண்ணெய் சூடு பண்ண வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சூடான எண்ணெய் சேர்த்துக்கணும். சூடான எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லா பக்கத்துலேயும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கடலையோட மாவு ரெடி பண்ணிக்கணும். அப்படியே இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சால் போதும். தண்ணி கொஞ்சம் தெளிச்சுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கடலை வந்துட்டு நாம் பிசையும் போது ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கடலையில் மசாலா எல்லாமே பிடிச்சிருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போதும் கடலையில் இருக்க மசாலா அப்படியே பொரிஞ்சு வந்துடும். நாம் கடலையோடு சேர்த்து அந்த மசாலா மாவுமே ரெடி பண்ணிக்கிட்டோம். இனி நாம் எண்ணெயில் பொரிச்செடுக்க வேண்டியதுதான். இந்த எண்ணெய் ஏற்கனவே சூடாக இருக்கும். இப்போ நாம் இப்படியே இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோன்னா ஒன் பை ஒன்னாக போடும்போது டைமும் எடுக்கும். அப்புறம் கொஞ்சமாக தான் போட முடியும். கொஞ்சம் போடுறதுக்குள்ளாடி முதல்ல போட்டது கரிஞ்சு போயிடும். அப்போ நமக்கு இந்த மெத்தடில் இந்த மாதிரி பண்ணோன்னா கண்டிப்பாக கையிலையுமே எண்ணெய் தெறிச்சிரும். டைமும் வேஸ்ட்டு, அப்புறம் கேஸும் வேஸ்ட் ஆகும். அதுக்காக இன்னொரு மெத்தட் நான் சொல்லிக் கொடுக்குறேன். எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அப்படியே கடாயோட எடுத்து கீழே வச்சுருங்க. கீழே வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கடலை போட முடியுமோ போட்டுருங்க. எண்ணெய் லைட் சூடில் இருக்கறனால ஒட்டி பிடிக்காது.
எல்லா கடலையுமே அந்த எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயோட அடுப்பில் வச்சுருங்க. அப்போது லைட்டாக சூடாக இருக்கக்கூடிய எண்ணெய் திரும்ப கொதிக்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே கடலை சீக்கிரமாக பொரிஞ்சு கிடைக்கும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் தாண்டினதுக்கப்புறமா மட்டும் ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் இந்த மசாலா கடலை செய்தீங்கன்னா உங்களோட கையுமே சூடுபடாது, அப்புறம் கேஸும் வேஸ்ட் ஆகாது, டைமும் வேஸ்ட் ஆகாது, சீக்கிரமாக பொரிச்சு எடுத்துடலாம். முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் மற்றபடி போடும்போது சம்டைம்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டலாம். ஆனால் இந்த மாதிரி பொரிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிரிஞ்சு நிற்கும்னு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கடலையோட மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு கடலையுமே நல்லா வெந்து வந்திருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. இது அப்படியே நீங்கள் இன்றைக்கி செஞ்சுட்டு ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாமல் அப்படியே சூப்பராக இருக்கும். கடைசியாக மீதி இருக்கக்கூடிய எண்ணெயில் கொஞ்சமாக கறிவேப்பிலை கூட பொரித்து அது கூட சேர்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களோட வீட்டில் இந்த மசாலா கடலை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.